அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. மெய்யன்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொலி முழுக்க முழுக்க இறைத்தன்மை மெய்த்தன்மை என்று சொல்லக்கூடிய நிலையில் சென்று கொண்டிருக்கும் ஒரு ஆராய்ச்சி கூடம். இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு நிகழ்வு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இங்கு இடம்பெறாது. நமக்கு தேவை உண்மை, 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 சத்தியம், சத்தியம், சத்தியம். அந்த நிலையிலே சென்று கொண்டிருக்கும் நாம் இன்றைய பதிவில் நாம் காண இருப்பது அதற்கு முன்ம முன்னதாக இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் அருள் கூர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். அப்பொழுதுதான் இந்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து நீங்கள் பார்க்க ஒரு துணையாக இருக்கும். அது மட்டுமல்ல, இன்னொரு வேண்டுகோள், முடிந்தவரை ஒரு லைக் போட்டுருங்க. இது உங்களுடைய விருப்பம்தான், போடுங்க, போட்டுருங்க நம்பிக்கையில். இன்னொரு வேண்டுகோள், முடிந்தவரை இறுதி வரை பாருங்கள். அப்பொழுதுதான் ஒரு சிறு விளக்கமாவது இந்த கலந்துரையாடல் மூலம் உங்களுக்கு கிடைக்கும். நான் சொல்ல வருவது அறிவுரை அல்ல, இது ஒரு கலந்து உரையாடல். நாம் இருவரும் கலந்து உரையாடல், அவ்வளவுதான். அறிவுரை சொல்வது அளவுக்கு நான் இன்னும் வளரவில்லை, அந்த அளவுக்கு நான் பெரிய ஆளும் கிடையாது. நானும் உங்களைப் போல ஒரு சக மனிதன், ஒரு சகத்தோழன், அவ்வளவுதான். இந்த சகத்தோழனை ஆதரிப்பீர்கள் என்ற நோக்கோடு இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம். இன்றைய நிகழ்ச்சி ஒரு முக்கியமான நிகழ்ச்சிங்க. அதாவதுங்க, நம்ம சாப்பாடு இல்லாமல் இருக்கலாம், மூச்சு இல்லாமல் இருக்க முடியுமா? அந்த மூச்சை பற்றி என்னைக்காவது நினச்சி பார்த்துட்டீங்களா? ஏதோ ஃப்ரீயாக கிடைக்குது நமக்கு. ஃப்ரீயாக எதுவுமே கிடைச்சா அதோட தன்மை நமக்கு உணராது, பெருமை நமக்கு தெரியாது. இது நம்ம இயல்பு, மனித இயல்பு, யாரை சொல்லியும் குற்றம் இல்லை. எனவே இந்த மூச்சின் பெருமையை உணர்ந்த வள்ளல் பெருமான் அழகாக ஒரு இறைக்கவி சொல்கிறார். அந்த கவியை பற்றி தான் இப்பொழுது நாம் காண இருக்கிறோம். இறைக்கவி என்ன தெரியுமா? வாருங்கள், நிகழ்ச்சிக்கு செல்வோம். முதலில் கவியை படித்து விடுகிறேன், அதற்கான உண்மையான விளக்கத்தையும் காண்போம். கலைநிறை கணபதி சரணம் சரணம், கஜமுக குணபதி சரணம் சரணம், தலைவனின் இணையடி சரணம் சரணம், சரவண பவ குக சரணம் சரணம், சிலை மலை உடையவ சரணம் சரணம், சிவ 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 சரணம் சரணம், உழைவரும் ஒருவரை சரணம் சரணம், உமை சிவை அம்பிகை சரணம் சரணம். இந்த பாடல்ல வணங்குகிறேன் சரணம் சரணம் என்றால் வணங்குகிறேன், உன்னோடு அதாவது சரணம் எழுதி விடுகிறேன், உன்னோடு ஒன்றுபடுகிறேன் என்று பொருள். முதல் வரியில் என்ன சொல்கிறார்? இது மூச்சு தத்துவத்தை பற்றிய ஒரு விளக்கப்பாடல். இந்த மூச்சு தத்துவம் என்பது மிக மிக முக்கியமானது மனிதனுக்கு. சுவாசமின்றி வாழ முடியாது. சுவாசம் முறையாக இயக்கப்பட வேண்டும். அந்த சுவாசம் முறையாக இயக்கப்படும் போது நமது வாழ்க்கை தரம் உயரும், அறிவு தெளிவு பெறும், அனைத்து நமது உடல் பாகம் அனைத்தும் இரத்த ஓட்டம் சீராக இருக்கும், வெப்ப ஓட்டம் சீராக இருக்கும், அந்த வெப்ப ஓட்டம், இரத்த ஓட்டம் சீராக இருக்க வேண்டும் என்றால் காற்றோட்டம் என்று சொல்லக்கூடிய இறை ஓட்டம் நன்றாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் காந்த ஓட்டம் நன்றாக இருக்கும். இந்த காந்தம்தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது அண்டத்திலேயும் பிண்டத்திலேயும். இந்த அண்டமிட ரகசியம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால், காந்த தத்துவம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் மூச்சு தத்துவத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதற்கான கவியே இது. முதல் வரி கலை நிறை கணபதி சரணம் சரணம். கலை என்னங்க? கலைன்னா ஒன்றும் இல்லை, வடகலை இடகலை என்று சொல்லக்கூடிய சூரிய சந்திரகலை, வல இட சுவாசம், அவ்வளவுதான். நமது நாசி இருக்கிறது. நாசியில வந்து வடகலை இருக்கு, இடகலை இருக்கு. வடகலை என்பது சூரியனாகவும் இடகலை என்பது சந்திரனாகவும் இங்கே இருக்கிறது. அந்த சூரிய சந்திர நிலையில இருந்து கொண்டு மூச்சு நிலை ஓடிக்கொண்டிருக்கிறது, சுவாச நிலை ஓடிக்கொண்டிருக்கிறது. அது நேரே சென்று சுடுமுனையை தாக்குகிறது. சுடுமுனையை தாக்கும்போது அங்கே இறைநிலை நடனம் தோன்றுகிறது. இறைநிலை நடனம் மூலம் இறைவனை காண்கலாம். இதுதான் அந்த பாட்டோட ஒரு வரி கருத்து. சரி, இப்ப விளக்கத்திற்கு வருவோம். கலை நிறை கணபதி சரணம் சரணம். கணபதி, சரி, கலை என்பது கலை நிறை என்றால் அந்த நிறைந்துள்ள வடகலை இடகலை என்று சொல்லக்கூடிய சுவாசத்தை வழங்கக்கூடிய, நிறைய வழங்கக்கூடிய, நிறைந்து வழங்கக்கூடிய கணபதி என்றால், கணம் என்பது சூத்திரம். அந்த சூத்திரத்தின்படி நாம் இந்த சுவாசத்தை மேற்கொண்டால் பதி என்கின்ற நிலையை, இறைநிலையை அடையலாம், இறைநிலையை காணலாம், கண்ணார காணலாம். இதுதான் கணபதி. கணம் என்பது கால நுட்பம், கால சூத்திரம், இதுதான் கணம். இந்த கணபதி என்பதற்கு இதுதான் விளக்கம். அடுத்த வரியிலே என்ன சொல்கிறார்? கஜமுக குணபதி. கஜம் என்பது என்ன? கஜம் என்பது மூன்று அடிங்க. மூன்று அடி என்ன இருக்குங்க? மூணு அடி வந்து வடகலை இடகலை சுடுமுனை. சரியா? இதுதான் மூன்று அடி. அது மட்டும் இல்லை, இன்னொன்றும் இருக்கிறது. வள்ளல் பெருமான் செய்த தியானம் அக்கண்ணா தியானம். அக்கண்ணா என்பது என்ன? நெற்றி பூர்வத்தில் இருக்கிறது. முக்கண்ணன் என்று சொல்கிறோம் இல்லையா? முக்கண்ணன் என்பது யாரு? முக்கண்ணன் என்பது சிவநிலை, உயர்நிலை. இந்த உயிர்நிலையை உணர்த்தக்கூடியதுதான் இறைநிலை. அதுதான் அங்கு அக்கண்ணா தியானம். எனவே இதுதான் அந்த மூன்று. சரிங்களா? அது அடுத்து என்ன சொல்ற, அடுத்தவர் என்ன சொல்றாரு? ரெண்டாவது வந்து என்ன சொல்றாரு? கஜமுக குணபதி, இந்த குணத்தை கொண்ட உள்ள இறைவனை உன்னை வணங்குகிறேன் என்கிறார். அடுத்தது தலைவனின் இணையடி. அருமையான வார்த்தை போடுறார். தலைவன் என்பது, தலைவர் என்று யாருங்க? நம்ம இன்னமும் நினைச்சிட்டு இருக்கோம் தலைவர்னு. தலைவர் என்பது இறைவன், அவர்தான் உண்மையான தலைவன். அந்த தலைவன் நம்மை படைத்தவன், அவன்தான் இறைவன். நின் இணையடி, இணையடி என்பது என்ன? இருப்பு நிலை, இயக்க நிலை, அவ்வளவுதான். இதுதான் இணை. இணைங்கிறது பேர். இருப்பு நிலையாக இருக்கிறான், இயக்க நிலையாக இருக்கிறான். இரு இருப்பு நிலையில் இருந்து கொண்டால் அவனை பார்க்க முடியாது. இயக்க நிலையில் இருந்து கொண்டு அவன் எண்ணற்ற பொருள்களையும் உயிர்களையும் படைத்து தன்னுடைய இருப்பை காட்டுகிறான். தான் இருப்பு நிலை இருக்கும்போது மறைந்து இயக்க நிலை இருக்கும்போது தன்னுடைய இருப்பு நிலையை காட்டுகிறான். இதுதான் இங்கே சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? தலைவனின் இணையடி சரணம் சரணம். அடுத்த வரியில பாருங்க, சரவண பவகுக. அருமையான வார்த்தை போட்டார் பாருங்க. சரவண பவகுக. சரவணம் என்பது என்னங்க? சரம் என்பது மூச்சு. சரம் என்ன? மூச்சு தான். வனம் என்பது வளைதல். பவ என்பது எட்டு போல வளைதல். குகை என்பது குகை என்பது குகை. குகை எங்க இருக்கு? மூலாதாரத்திலிருந்து நேர வந்தீங்கன்னா ஏழு படி தாண்டி நெற்றி புருவம், தலை உச்சி எல்லாத்திலும் குகை இருக்கு. குகை என்பது ஆழமான பகுதி, கண்ணுக்கு தெரியாத பகுதி, ஒளி நிறைந்த பகுதி, இறைவன் இருக்கும் இடம். இதுதான் குகை. இந்த குகன் என்பது சொல்றோம் இல்லையா, இதுதான் குகை. இந்த சரவண பவகுகை என்பது சரம் என்பது மூச்சு, வனம் என்பது வளைதல், பவ என்பது எட்டு போல செல்வது, குகை என்பது குகை, குகை என்பது குகை. இதுதான் ஆழ்ந்த நிலை. இதுதான் இங்கே சொல்லுகிறார். அடுத்தது சிலை மலை உடையவை. சிலை என்பது என்ன? சிலை என்பது ஒளி, மலை என்பது உச்சி. ஒளி எங்க இருக்கு? உச்சியில இருக்கு. உச்சி என்ன? பொன்னம்பலத்துல இருக்கு. இந்த இந்த மூச்சு பயிற்சி செய்வதன் மூலம் இறைவன் தாண்டவம் ஆடுகிறான். அந்த ஆனந்த தாண்டவத்திலே தலை உச்சியும் நெற்றி புருவமும் இயங்குகிறது. ஆக்கினை துரியம் என்று சொல்லக்கூடிய சக்கரங்கள் மேம்பட்டு இயங்குகிறது. இயங்கும் போது அங்கே இறைநிலை ஆனந்த நடனமாடி அங்கே அற்புத காட்சிகளையும் ஆனந்த காட்சிகளையும் கற்பனைக்கும் கருத்துக்கும் எட்டாத காட்சிகளையும் காணலாம். நான் சொல்றதுனால நடக்காது, நீங்க அனுபவிச்சாதான் தெரியும். நான் இதை சொல்லிட்டு போயிடலாம், இது நடக்காது. நீங்க அனுபவிக்கணும். உங்க அனுபவம் இந்த அனுபவ நிலை தாங்க வாழ்க்கை. அனுபவ நிலைக்கு வாருங்கள். இந்த தவநிலையை உணருங்கள், மூச்சு பயிற்சியை உணருங்கள். மூச்சு பயிற்சியை உணர்ந்தாலே தவநிலை சுலபமாக வந்துவிடும் நண்பர்களே. அடுத்தது சிவ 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 சிவ. இந்த சிவ சிவன்னு நாலு வரி, நாலு தடவை சொல்றேன். இதுல ஒரு சூட்சம் இருக்கிறது. என்ன? சிவ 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 என்பது படைப்பு தத்துவம் என்று சொல்லக்கூடிய நான்முகன் பிரமன் இல்லையா? பிரமன் அதாவது படைப்பு தத்துவம் யாரு? யார் என்ன படைச்ச பிரம்மா அப்படின்னு சொல்ல சொல்றோம் இல்லையா? இதுதான் நான்கு நிலை. இதை பத்தி விளக்கமா அப்புறம் பார்ப்போம். இதை புரிஞ்சுங்கள். சிவ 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 என்பது படைப்பு தத்துவையும், இந்த படைப்பு தத்துவத்தை அளித்த இறைவா, இந்த பிரபஞ்சத்தை படைத்த புவியை படைத்த என்னை படைத்த இறைவா உன்னை வணங்குகிறேன் என்கிறார். அடுத்தது உலை வரும் ஒரு பறை. உலை என்பது என்ன? உலை என்பது தீ, வரு என்பது வெட்டவெளி. வெட்டவெளி வெட்டவெளி என்று சொல்லக்கூடிய ஒரு ஒளி பொருந்திய நிலை, இருள் சூழ்ந்த நிலை. அங்கே இறைவன் ஒளியாக இருக்கிறான். ஆனால் வெட்டவெளி மறைபொருள் இருக்கக்கூடிய இடம் இருளாக இருக்கிறது. அதுதான் உலைவரு. தீயாக இருந்து கொண்டு வெட்டவெளியில் இருந்து கொண்டு ஒரு பறை என்பது இங்கே பறை என்பது பறை என்பது என்ன? பறை என்பது இயக்க நிலை. அதுதான் இந்த தீயாக இருந்து கொண்டிருக்கும் இறைவன் இயக்க நிலையாகவும் இருக்கிறான் என்பதுதான் இங்கே விளக்கம். அதை புரிந்து கொள்ளுங்கள். அடுத்த வரி உமை சிவை அம்பிகை சரணம் சரணம். கடைசி வரியிலே போடுகிறார். உமை சிவை என்பது என்ன? உமை என்பது மஞ்சள் நிறம்.
என்ன மஞ்சள் நிறம்? மஞ்சள் நிறம் என்பது நாதம், சிவை என்பது வெண்மை நிறம், வெண்மை நிறம் என்பது வித்து. இந்த நாத வித்து குழம்பு இரண்டும் சேர்ந்தால் என்ன என்ன நடக்கிறது? அம்பிகை. அம்பிகை என்பது என்ன? கணம். கணபதி என்பது கால நுட்பம், சிவம் என்பது உயிர்நிலை. இந்த காலநுட்பத்தில் இரண்டர கலந்த காலநுட்பமாகிய இறைவன், நுட்பமாகிய இறைவன் சிவன் என்கின்ற அந்த அம்பிகை, அம்பிகை அதுதாங்க. அம்பிகையே என்று சொல்றோம் இல்லையா? அம்பிகை என்பது இதுதான். அம்பிகை என்பது விநாயக தத்துவமும், அதாவது கணபதி தத்துவமும் இங்கே சிவ தத்துவமும் இணைந்ததுதான் அம்பிகை. இந்த அம்பிகை நிலைதான் இறைநிலை. படைப்பு தத்துவத்திற்கு உயிர் கொடுக்கும் இறைவன் இந்த மூச்சுக்காற்றின் மூலம் நமது உயிரை நிலைப்படுத்தி இறைத்தன்மையை விளங்க வைக்கிறான் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். உணர்ந்து கொண்டால் நமது வாழ்க்கை தெளிவாகும். ஒன்றை மட்டும் கூறிக்கொண்டு நிகழ்ச்சி நிறைவு செய்கிறேன். உணவின்றி வாழ, மீண்டும் சொல்கிறேன், உணவின்றி வாழ முடியும், சுவாசமின்றி வாழ முடியாது. இந்த சுவாசத்தை நெறிப்படுத்தாவிட்டால் நமது வாழ்க்கை சீர்கெட்டுவிடும். பார்த்தீங்கன்னா கொரோனா காலத்துல நிறைய பேர் மாண்டு போனார்கள், இறந்து போனார்கள். இதற்கு முக்கிய காரணம் இந்த சுவாச நிலை மாறுபாடு, சுவாச நிலை வேறுபாடு. எனவே இந்த சுவாச நிலையை நாம் மேம்படுத்தி நமது நுரையீரல் என்று சொல்லக்கூடிய அந்த மிகப்பெரிய இறைநிலையை காத்து இறைவனை பார்ப்போம், கண்ணார காண்போம். நெற்றி புருவத்திலேயும் துரிய என்று சொல்லக்கூடிய பொன்னம்பல மேட்டிலேயும் இந்த மூச்சு பயிற்சியின் மூலம் காணலாம். நீங்கள் அனுபவிக்கலாம். ஆனந்த கூத்தை அற்புதமாக காணலாம். மீண்டும் சொல்கிறேன், நான் சொல்வதால் நடக்காது, நீங்கள் அனுபவித்தால் மட்டுமே தெரியும். அனுபவிக்க முற்படுங்கள் நண்பர்களே. ஆனந்தத்தை கண்டு மகிழுங்கள். அந்த இறைவன் இருக்குமிடம் நமக்கு என்றுமே ஆனந்தமே. நன்றி நண்பர்களே, சந்தித்துக் கொண்டே இருப்போம் மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியிலே.